நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நீங்க புதுசா வீடு கட்டுறவங்களா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நாம இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல புதுசா ஒரு வில்லா ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம பயனியர் பயோ டேங்க் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. பத்து பேர் வரைக்கும் யூஸ் பண்றதுக்கு இந்த டேங்க் சைஸே போதுமானதுங்க. பயோ டேங்க் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணும்போது இனாக்குலம் அப்படிங்கிற பாக்டீரியாவை நம்ம டேங்குக்குள்ளே போட்டுருவோங்க. அந்த பாக்டீரியா தான் இந்த டேங்குக்குள்ளே வர மனித கழிவுகளை முழுவதுமாக சாப்பிட்டு செரிமானம் பண்ணி தண்ணீரையும் சுத்திகரித்து வெளியே அனுப்புதுங்க. இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் குழி எடுத்துங்க, உள்ள எம்சாண்டை கொட்டி பெட் மாதிரி ரெடி பண்ணிட்டு அப்படியே அந்த டேங்கை இறக்கிட வேண்டியதாங்க. இதுக்கு தனியாக நீங்கள் எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பண்ண தேவையில்லைங்க. இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு குறைவான இடம் இருந்தாவே போதுங்க. மாடிப்படிக்கு கீழே இருக்கிற இடத்துல கூட இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கார்டனில் இடம் இருந்துச்சுன்னா அதில் கூட இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்டனில் ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்கிறீங்களே, பக்கத்துலேயே மரங்கள் இருந்துச்சுன்னா அதனோட வேர்கள் துளையிடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காங்க்ரீட்டில் செப்டிக் டேங்கோ இல்லை காங்க்ரீட்டில் பயோ டேங்கோ இல்லை பிவிசியில் பயோ டேங்கோ வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதில் கண்டிப்பாக வேர்கள் துளையிட்டு கழிவுகள் வெளியே வந்துருங்க. ஆனால் நம்ம பயனியர் பயோ டேங்க் உங்களுக்கு மூணு லேயர் எஃப்ஆர்பி மெட்டீரியலில் செஞ்சுருக்கிறதுனால வேர்கள் வந்ததுன்னா கூட அது ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் தள்ளி விடுமோ வழியே வேர்கள் உள்ள துளையிடாதுங்க. இந்த டேங்க் உங்களுக்கு இரும்பை விட அஞ்சு மடங்கு உறுதியானதுங்க. அதனால டேங்க் லீக்கேஜ் ஆகிறதோ துரு பிடிக்கிறதோ இதுலேருந்து தண்ணீர் ஓவர்ஃப்ளோ ஆகி வரதோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு இருக்காதுங்க. இந்த டேங்க் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த இடத்துலையுமே நம்ம ஜாயின் கொடுத்துருக்க மாட்டோங்க. ஒரே சிங்கிள் பீஸ் மோல்டில் தான் நம்ம இந்த டேங்கை செஞ்சு கொடுக்குறோங்க. டேங்க்குக்கு நாம் ஐம்பது வருஷத்துக்கு லீக் ப்ரூஃப் சர்டிஃபிகேட்டோடவே கொடுத்துட்றோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கார் பார்க்கிங் கூட பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பாத்ரூம் டாய்லெட் கூட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. பத்து டன் வரைக்கும் இருக்கிற வெஹிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி, பத்து டன் வரைக்கும் நீங்கள் இதுக்கு மேலே வெயிட் கொடுத்தீங்கனாலும் இந்த டேங்க் ஒன்றும் ஆகாதுங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த டேங்கை நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. இந்த டேங்கை நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கஸ்டமர் இதுக்கு மேலே பாத்ரூம் டாய்லெட்ஸ் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க. இதிலிருந்து சுத்திகரித்து வெளியே வர தண்ணியை நீங்கள் தோட்டத்துலேயோ ட்ரைனேஜ்லேயோ இல்லை ரிங் போட்டு பூமிக்கு கீழேயோ போகிற மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல பின்னாடியே தோட்டம் இருக்கிறதுனால நாங்கள் அதுக்கு பாய்ச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. இதுவே உங்களுக்கு தோட்டமும் இல்லை ட்ரைனேஜும் இல்லை அப்படின்னா ரிங் போட்டு பூமிக்கு கீழே போகிற மாதிரி பண்ணிக்கலாங்க. பூமிக்கு கீழே போகிற மாதிரி பண்ணால் அந்த தண்ணி உள்ளே போகுமா, பூமி உறிஞ்சுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே உறிஞ்சுங்க. ஏன்னா நார்மல் தண்ணியோட அடர்த்தியை விட சுத்திகரித்து வெளியே வர தண்ணியோட அடர்த்தி குறைவாக இருக்கிறதுனால பூமி சீக்கிரமாக அந்த தண்ணீரை உறிஞ்சிக்குங்க. நம்ம கிட்ட ஆயிரத்தி இரநூறு லிட்டர்லேருந்து அறுபதாயிரம் லிட்டர் வரைக்குமே டேங்க்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்தியா ஃபுல்லாகவே இந்த டேங்கை நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். வீடு, ஸ்கூல், அப்பார்ட்மெண்ட், காலேஜ், ஃபேக்ட்ரின்னு எல்லா இடத்துக்குமே நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க. டேங்குக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி, பாக்டீரியாவுக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே பயோ டேங்க் நம்ம பயனியர் பயோ டேங்க் மட்டும்தாங்க. இதனோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பயனியர் பயோ செப்டிக் டேங்க் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போய் பாருங்கள். Thank you friends.